ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bairavi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகத்தோட தங்கச்சி காயத்ரிக்கு அழகான மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்ததுனால பைரவிக்கு ஆறுமுகம் நன்றியெல்லாம் சொல்கிறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக லாஸ்ட் எபிசோட் காட்டியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோன்னா சூப்பரான ஒரு ப்ரொமோவும் நம்ம காட்டியிருந்தாங்க. இப்போ கல்யாண ஏற்பாடெலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பைரவி பார்த்தோம் அப்படின்னா காயத்ரி கையில் மருதாணிலாம் வைக்கிறாங்க. அதை பார்க்குற நம்ம பப்ளி பாய் ஆறுமுகம் வந்து பேக்ரவுண்டில் சாங்கெல்லாம் போட்டு ரொம்பவுமே அசத்திக்கிட்டு அப்படியே வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா பைரவி வந்து ஆறுமுகத்தோட கோமா பேசினாலும் அப்பப்போ பார்த்து சிரிக்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த பக்கத்து சஞ்சய் பார்த்தோம்னா எப்படியாவது ஆறுமுகத்தை கைது பண்ணணும், ஆறுமுகத்தை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்காரு. அது ஈகோ பிரச்சனையா அல்லது இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஸ்டோரி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவருக்கு இப்போ தான் தெரியும் ஆறுமுகம் தான் பைரவியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு. எதனால் இந்த மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒருத்தர் ஒரு பிரச்சனை வரும்போது மைண்ட் வாய்ஸில் என்ன சொன்னார், ஆறுமுகம் உன்னையும் பைரவியும் நான் பிரிச்சே தீர்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்ல. அதனால் ஏற்கனவே நடந்த பிரச்சனையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ மகா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க தம்பி எசக்கியை எப்படியாவது காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா எல்லா சொத்தும் நமக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தானே இவங்களுக்கு திட்டம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இவங்க உயிலெல்லாம் எழுதணும்னு சொல்லிட்டு, அதாவது தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், எல்லா சொத்தும் இவங்களுக்கு வர மாதிரி உயிலை மாற்றி எழுதணும்னு சொல்லிலாம் வக்கீல்கிட்ட பேசி வச்சிருக்காங்கல்ல. அதுக்காக ஒரு டைம் கேட்டிருக்காருல்ல வக்கீல் வேறு. அதனால் இப்போ இது எல்லாத்தையும் வச்சு ஒரு பெரிய மெகா திட்டமாக தான் இப்போ பார்த்தா மகா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களோட திட்டத்து பிரகாரம் பார்க்கும்போது இவங்களே ஒருவேளை இந்த சஞ்சய் கிட்ட சொல்லி ஆறுமுகத்தை கைது பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போ அந்த மிலிட்ரி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து அடிச்சு விட்டாரு, அவங்கள வந்து கத்தியா அதாவது கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் எபிசோடில் காட்டின ப்ரொமோவில் இப்போ அந்த சஞ்சய் வந்து ஆறுமுகத்தை கைது பண்ணியே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ யாராலையும் எதுவும் பண்ண முடியல. ஒரு பக்கத்து அன்னபூர்ணி அழுகுறாங்க, சிவா எல்லாருமே இருக்காங்க, பைரவியும் அங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ ஆறுமுகத்தை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக பைரவி சும்மா விட மாட்டாங்க. பைரவி இது சம்மந்தமாக உள்ளே இறங்கி என்ன பண்ணுமோ பண்ணி ஆறுமுகத்தை விடுதலை பண்ணி வெளியில் கூப்பிட்டு வருவாங்க. அடுத்து நமக்கு போலீஸ் கேஸ் அந்த மாதிரி கோர்ட்டு அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்டில் பரபரப்பான டிஆர்பியோட கதையை கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா போன 2 வாரத்தில் பார்த்தோம்னா சிவாவோட விஷயத்துக்காக பார்த்தா போலீஸ் கேஸ் அப்படி இப்படிங்கிற மாதிரி போணுச்சு. அந்த மாதிரி தான் இந்த வாரத்தில் பைரவி அதாவது ஆறுமுகத்தோட கதையை வச்சு அந்த மாதிரி கொண்டு போவாங்களா, இல்லை இதை வந்து அதிரடியாக பைரவி வந்து போய் பேசி நீங்கள் பண்ணதெல்லாம் பொய் கேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உடனே ஆறுமுகத்தை விடுதலை பண்ணி வெளியில் கூட்டு வந்துருவாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறது கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் காயத்ரிக்கு கல்யாணம் நடக்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா மகா தான் பெரிய திட்டம் போட்டிருக்காங்கல்ல, அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் மகா வந்து பயங்கரமாக மைண்ட் வாய்ஸில் ஒரு வில்லத்தனமாக பேசினாங்க. அதனால் இதுக்கு பின்னாடி மகாவோட வேலை எதுவும் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிக்க தோணுது. எது எப்படியோ கதையை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து வர ப்ரொமோ வச்சு அடுத்த வாரத்துக்கான கதை என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.